அன்பார்ந்த நேயர்களே, யுவானி ரிட்லி என்றொரு பிரிட்டிஷ் ஜேர்னலிஸ்ட், ஆங்கில நாட்டு பத்திரிகையாளர், தாலிபான்களுடைய பிடியிலே மாட்டி ஒரு பத்து நாள் சிறையிலே இருந்து விட்டு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அவர் அந்த பத்து நாளில் எப்படி தலைகீழாக மாறினார் என்பதை தாலிபானின் பிடியில் என்ற நூலிலே சொல்லியிருக்கிறோம். அவர் இப்பொழுது ஒரு அரிய சேவையை செய்து கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார். பல இடங்களில் அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசியிருக்கிறார். அதில் ஒரு காலத்தில் நான் புர்காவை ஒழிப்பதற்கு உலகம் முழுவதும் இயக்கம் நடத்த வேண்டும் என்று இருந்த நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்த பிறகு அதை கைவிட்டது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹஜ்ஜின் போது, அதாவது இறுதி ஹஜ் என்று சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹஜ்ஜை தான் செய்திருந்தார்கள். அதில் ஆற்றிய அந்த உரையை, குறிப்பாக பெண்கள் பற்றி வருகின்ற அந்த பகுதியை நான் என்னுடைய வீட்டினுடைய சுவரில் பெரிய பதாகையாக செய்து தொங்கவிட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதன் மூலம் அது நமக்கு அவர் சொல்ல வருகின்ற செய்தி, இஸ்லாத்தில் பெண்களுக்கு இவ்வளவு கண்ணியமும் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை யாருக்கும் என்பது யாருக்கும் தெரியவில்லை. என் வீட்டுக்கு அடிக்கடி பத்திரிகையாளர்களும் மற்றவர்களும் என்னை பேட்டி காணவும் என்னை பார்க்கவும் என்னோட என்னிடத்திலே பல வீடியோக்களை ஷூட் பண்ண வருகிறார்கள். அவர்களுடைய கண்களிலே பட வேண்டும் என்பதற்காக அதை பெரிவுபடுத்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர் மற்றவர்களிடத்திலே என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மிகப்பெரிய செய்தி சமுதாய புரட்சி, சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பெரிய புரட்சி என்பது என்னுடைய பார்வையில் படுகிறது. அல்லாஹ் ஒருவன்தான் இறைவன், அவனைத் தவிர நீங்கள் வேறு யாருக்கும் அடிமையில்லை என்று சொன்னதின் மூலம் எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் மக்களை விடுவித்து விட்டார்கள். நம்மளுடைய இன்றைய காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய வில்லனாக, எதிரியாக இருக்கின்ற ஜார்ஜ் புஷ், அதே போன்ற அமெரிக்க வகைராக்கள் வெள்ளை நிறத்தவர்கள்தான் ஆட்சி செய்ய வேண்டும், அவர்கள்தான் உலகை ஆளுவதற்கு தகுதியானவர்கள், மற்றவர்களெல்லாம் தகுதி அற்றவர்கள், மற்ற நாகரிகங்களும் அழிக்கப்பட வேண்டும், வெள்ளையர்களுடைய நாகரிகத்தை மட்டுமே உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். இவர்கள் இந்த நாகரிகத்துக்கு என்ன செய்தார்கள்? அவர் சொல்லுகிறார், நான் இந்த கேள்வியை காந்தியினுடைய எழுத்துக்களிலே கேட்டு பார்த்தேன். காந்தி ஒரு முறை இப்படி கேட்டதற்கு ஒரு சிரிப்பை சிரித்துவிட்டு, முகமதுடைய கலாச்சாரம் நான் ரெண்டு வால்யூம் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி படித்தேன், அதன் பிறகு அதில் மேலும் தெரிந்து கொள்வதற்கு எதுவும் இல்லை என்ற அளவுக்கு நான் விட்டுவிட்டேன். அவர் மிகவும் கண்ணியமானவர் மட்டுமல்ல, இறைவன் மீது நாட்டத்தை கொண்டு மட்டுமே, அவரை முழுமையாக இறைவனை சார்ந்து நின்று மட்டுமே அவர் இந்த உலகத்தை புரட்டி போட்டவர். சமூக நீதி அவருடைய மிகப்பெரிய தத்துவம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக சமூக நீதியை முன்வைத்து நாம் தாவா செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் சமூக நீதி எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது. இன்றைக்கு இந்தியாவை பொறுத்தவரை சனாதனம் தலை தூக்குமானால் நிச்சயமாக அதை வீழ்த்திவிட்டு வருகின்ற இடத்தில் இஸ்லாம் இருக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. ஏனென்றால் இஸ்லாம் என்றாலே சமத்துவம், சகோதரத்துவம் இதுதான். ஆக யுவானி ரெட்லியினுடைய பார்வையில் the core of love நே social justice the core of Muhammad's message என்று அவர் அண்மையிலே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதை வைகறை வெளிச்சம் இதழுக்கு போட்டிருக்கிறோம். அதன் பிறகு அவர் மூன்று பேரை தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரியவராக நான் கருதியிருந்தேன். அவர் ஒன்று ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா, இன்னொன்று மகாத்மா காந்தி, இன்னொன்று ரெவரண்ட் பாஸ்வர்த் சுமித் என்பவர். இந்த மூன்று பேரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்பதற்காக அவர்களை படித்தேன். அதில் காந்தி சொன்னதை சொல்லிவிட்டார். அடுத்து ரெவரண்ட் பாஸ்வர்த் சுமித் என்ற மிகப்பெரிய சிந்தனையாளர் சொல்வதை சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போப்பாகவும் இருந்தார்கள், சீசராகவும் இருந்தார்கள். He is pope and Caesar in one. Pope என்று சொன்னால் மதகுரு, சீசர் என்று சொன்னால் ஆட்சியாளர். இந்த ரெண்டிலும் இருந்தார். ஆனால் போப்புடைய படோடபங்கள் இல்லை, சீசராக இருந்தார், ஆட்சியாளராக இருந்தார். ஆட்சியாளர்களுடைய ஆடம்பரங்கள் எதுவும் இல்லாதவர்களாக இருந்தார். அவர் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மெய்காப்பாளரை வைத்து கொள்ளவில்லை, தனக்கென ஒரு இராணுவத்தை வைத்து கொள்ளவில்லை, தனக்கொரு தனக்கென ஒரு நிரந்தர வருமானத்தையும் வைத்து கொண்டவர் இல்லை. முழுக்க முழுக்க டிவைன் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய, டிவைன் ரைட் என்று சொல்லக்கூடிய அல்லாவை மட்டுமே சார்ந்து நின்று வாழ்ந்தவர் ஒருவர். அவர் எப்படி தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் எளிமையாக இருந்தாரோ அதே போல தன்னுடைய எளிமையை பொது வாழ்விலும் எளிமையாகவே இருந்தார்கள். அவர்களுக்குள்ளால் எந்த முரண்பாடையும் நான் பார்க்க முடியவில்லை. ஆகவே இந்த உலகை ஆள்வதற்கு சக்தி உள்ள ஒரு மனிதன் உண்டென்று சொன்னால் அவர் முஸ்லீம்தான், அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று அவர் முடிக்கிறார். அடுத்து பெர்னாட் ஷாவை கேட்டு பார்த்தேன் என்று சொல்கிறார். ரொம்ப மிக அழகாக ஒரு கட்டுரை எழுதுகிறார். ஜார்ஜ் பெர்னாட் ஷா அவர்களை கேட்டு பார்த்தேன். அவர் பெர்னாட் ஷா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் இந்த மார்க்கம் இவ்வளோ வேகமாக பரவுகிறது என்பதை நான் ஆய்வு செய்து பார்த்தேன். அதனுடைய இன்ஸ்பயரிங் உள்ளுணர்வை ஊட்டக்கூடிய லிகாசி, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எல்லா காட்ட காலத்துக்கும் மாறி வரக்கூடிய காலத்தில் உள்ளவைகளை எல்லாத்தையும் உட்கொண்டு அதில் என்ன பிரச்சனை வருகிறதோ அதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு உயிர் சக்தி அதற்கு இருக்கிறது. இந்த உலகத்தை ஒரு மனிதர் ஆள முடியும் என்று சொன்னால் அது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தத்துவத்தை பின்பற்றுபவராக தான் இருக்க முடியும். அப்படி ஒருவர் இந்த உலகத்தினுடைய பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டால் இந்த உலகம் இன்று ஏங்கி தவித்து நிற்கும், இந்த அமைதி கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இவையெல்லாம் பார்த்துவிட்டு இப்படி புகழாரங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி படித்துவிட்டு நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்த்து, யா ரசூலுல்லாஹ், உங்களை பற்றி எல்லோரும் இப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று நான் சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன்தான், நீங்கள் அல்லாஹ்வே வணங்க வேண்டும், அவனையே புகழ வேண்டும் என்று சொல்வார்கள் என்று நைத்து என்று முடித்திருக்கிறார். அண்மையிலே நியூசிலாந்தில் அவர்கள் அதை உரையாற்றுகின்ற போது நிறைய முஸ்லீம் அல்லாதவர்கள் கலந்திருந்தார்கள். அதில் இந்த கடைசி சொற்கள் இருக்கின்றனவே, நான் எல்லா புகழாரங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று இவ்வளவு அறிஞர்கள் பாராட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுவதே, நான் மனிதன், உங்களை போன்றவன், அப்துகு வரசூலுகு, நான் ஆனால் அல்லாவின் அடிமையாக இருக்கிறேன், ரசூலாக இருக்கிறேன், நீங்கள் அல்லாவைத்தான் பின்ப பின்பற்ற வேண்டும் என்று சொல்வார்கள் என்று சொன்ன நேரத்தில் எல்லோரும் கண்ணீர் மல்க அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இதுபோல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமையை கூறும் இப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய சில மொழிகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.